எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சமையல் எதுவும் பார்க்க போகிறதில்ல. ஆடி மாதம் 2 ஆடி வெள்ளி போயிருச்சு. நம்ம இன்னும் அம்மனுக்கு எந்த, அதாவது பூஜைக்கு உரிய பொருள் நம்ம எதையுமே பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நம்ம போன சேனலில், அதாவது இதே ஆடி மாத சேனல் ஒரு சேனலில் குண்டு மஞ்சள் வச்சு குங்குமம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். வளையல் மாலை, வேப்பலை மாலை இதெல்லாம் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம விரலி மஞ்சளை வச்சு குங்குமம் எப்படி ஈஸியாக வீட்டிலையே தயார் பண்ணி நம்ம கையினாலேயே பூஜை பண்ணலாம், வந்த சுமங்கலிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரலி மஞ்சள் எடுத்திருக்கோம். இந்த விரலி மஞ்சளை நல்ல திரட்சியான விரலி மஞ்சளாக வாங்கி அதை நல்லா காய போட்டு சின்ன சின்னதாக தட்டிக்கிட்டு அதுக்கப்புறமேலு இடி கல் உரல்ல போட்டு இடிக்கணும். இப்போ மிக்சியில் அரைக்கிறதும் அரைச்சிக்கலாம். இதுக்குன்னு தனியாக ஒரு மிக்சி சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. வெள்ளைப்பூடு வெங்காயமெல்லாம் அரைக்காமல் இருக்கலாம். அதில் தயாரித்த மஞ்சப்பொடி நல்லா வஸ்திராலயம் பண்ணி நல்லா ஜல்லிச்சு வச்சுருக்கிறது. அதிலிருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம வீட்டில் ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம்ல அந்த பேக்கிங் சோடா அதே டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். எலுமிச்சஞ்சாறு இந்த மாதிரி பிழிஞ்சு நல்லா வடிகட்டி வச்சுக்கணும், கொட்டையெல்லாம் இல்லாமல். அதுவும் 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு அந்த கலரை பொறுத்து நீங்கள் திருப்பி ஒரு அரை டீஸ்பூன் வேணும்னா சேர்த்துக்கலாம். சிகப்பு கலர்லேருந்து மெரூன் கலர் வரைக்கும் வர்றதுக்கு காரணம் இந்த சுண்ணாம்பு, எலுமிச்சம்பழம், இந்த பேக்கிங் சோடா தான் காரணம். இப்போ நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சுண்ணாம்பு, வெள்ளை சுண்ணாம்பு கிடைச்சா நல்லது. அது எனக்கு கிடைக்கல, அதனால் நான் மார்க்கெட்டில் கிடைக்கிற அந்த கலர் சுண்ணாம்புலேயே அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். இது வாசனைக்கு ஜவ்வாது சேர்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டரோ இல்லைன்னா தாழம்பு எசன்ஸோ சேர்த்துக்கலாம். விட்டு விட்டு இயக்கணும். பல்ஸ் மோடில் போட்டு விட்டு விட்டு இயக்குனீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கலரில் கிடைக்கும். இதோட நம்ம ஜவ்வாதோ இல்லை எசன்ஸோ, தாழம்பு எசன்ஸு, ரோஸ் வாட்டர், இதில் எதுனாலும் சேர்த்துக்கலான்னு சொன்னேன். அது நம்ம இஷ்டம்தான். கலரும் கூட வர்றதுக்கு, கூட குறையாக்குறதுக்கு சுண்ணாம்பு, எலுமிச்சம்பழம், அந்த பேக்கிங் சோடாவை கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ நான் ஜவ்வாது சேர்க்குறேன். உங்களுக்கு வாசனை எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய் வந்து 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதில் நல்லெண்ணெயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ நம்ம நெய் சேர்க்காம இருக்கிற குங்குமம் ஒட்டாது, மணல் மணலாக அப்படியே இருக்கும். நெத்தியில் ஒட்டுறதுக்காகத்தான் நம்ம இந்த பசு நெய் சேர்க்குறோம். மறுபடியும் பல்ஸ் மோடில் ஒரு தடவை 2 தடவை எல்லாம் ஒன்றா சேர்ற மாதிரி சேர்த்து எடுத்துட்டோன்னா நமக்கு வீட்டிலையே குங்குமம் ரெடி ஆயிடுச்சு. ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் பூஜை பண்ணுறதுக்கு நம்ம கைனாலே நம்ம வீட்டிலையே சுத்தமான குங்குமம் செஞ்சிட்டோம். இதை வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும், ஏன்னா நெய்யெல்லாம் ஊற்றிருக்கோம், எலுமிச்சஞ்சாறு ஊற்றிருக்கிறதுனால இதை கொஞ்சம் உணர வச்சுக்கணும். நிழல் உணத்தெல்லாம் உணர வச்சுக்கலாம். மண் பானையில் கூட வச்சு வாயை கட்டி நிழலான இடத்துலையே வச்சிட்டிங்கன்னா அது நல்லா நமக்கு பூஜைக்கு உகந்த குங்குமமாக மாறிடும். நல்லா பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம தனி குங்குமச்சிமிழில் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். வாசனை அப்போ தான் கொஞ்சமாக எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணோன்னா வாசனை இருக்கும். வாசனை உங்களுக்கு குறையா இருக்கும்போது நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் ஜவ்வாதோ எசன்ஸோ நம்ம சேர்த்து மறுபடியும் ஒரு பல்ஸ் மோடு கொடுத்தீங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ நம்ம நல்ல பூஜைக்கு உரிய குங்குமத்தை வீட்டிலையே தயாரிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.